மௌலிதை படித்தால் அவனை வகாபி என்று தான் சொல்ல வேண்டும், வகாபி என்று தான் சொல்ல முடியும். அன்பான சகோதரர்கள், இந்த இஸ்லாமிய இங்கே கடிந்த நிகழ்ச்சியை நடத்திய இஸ்லாமிய இளைஞர்கள் அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்கள் பல வருடங்களாக மிகவும் சிரமப்பட்டு மார்க்க நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தைரியமாக பணத்தை வசூல் செய்து பல சிரமங்களை மேற்கொண்டு அவர்கள் நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். அந்த மணவாளக்குறிச்சியை சார்ந்த சகோதரர் எனக்கு போன் செய்த போது நான் கேட்டேன், சுன்னத்துவ ஜமாஅத்துடைய ஆலிம்களை பொது மேடையில் படித்து பேசுவதற்கு நீங்கள் ஏன் வாய்ப்பு கொடுத்தீர்கள் என்று கேட்டேன். அப்போது அவர் சொன்ன பதில், நாங்கள் பாசிஸ்டுகளை பற்றி பேசுவதற்குத்தான் சம்சுத்தீன் காசிமியை அழைத்தோம், ஆனால் உங்களுடைய அந்த சீடியை சம்சுத்தீன் காசிமியிடம் நாங்கள் காட்டிய போது அவர் அதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்து விட்டார். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நீங்கள் எந்த ஒரு நோக்கத்திற்காக அவரை கொண்டு வந்தீர்களோ அந்த நோக்கத்திற்கு மாற்றமாக அவர் இங்கே பேசும்போது, சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய ஆலிம்களை படித்து பேசும்போது ஒரு அரை மணி நேரத்திற்கு பிறகாவது, ஹஸ்ரத், நாங்கள் உங்களை கொண்டு வந்தது இந்த நோக்கத்திற்காக அல்ல, நாங்கள் வேறு நோக்கத்திற்காக கொண்டு வந்தோம், அதை பேசுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இந்த இஸ்லாமிய சகோதரர்களில் யாருக்கும் இல்லையா சகோதரர்களே? அந்த அளவிற்கு மணவாளக்குறிச்சியின் இஸ்லாமிய சகோதரர்கள் கோழைகளாகி விட்டார்களா என்று கேட்கிறேன். அன்பான சகோதரர்களே, நாம் ஒரு சீடியை வெளியிட்டோம், உங்களுக்கு தெரியும். திட்டுமலையில் இவர் பேசியதான ஒரு பேச்சு இரண்டே கால் மணி நேரம் அந்த சீடி உண்டு. அதில் இவர் திட்டுமலையில் ஓதிய எட்டு தவறான ஆயத்துகள், எட்டு ஆயத்துகளை தவறாக ஓதினார். அவர் வார்த்தைகளை மட்டும் தவறாக ஓதவில்லை, கருத்தையே மாற்றி ஓதினார். அதை நாம் குறிப்பிட்டோம். அதற்கு பிறகு இரண்டு மணி நேரம் இவருடைய தவறான வாதங்களை நாம் எடுத்து வைத்து மார்க்க ரீதியான ஆதாரங்களை சொல்லி அதற்கு பதில் சொன்னோம். ஆனால் அவர் இங்கே பேசும்போது ஏதோ நான் வாவ விட்டனா மீம விட்டனா, கொள்கையை சொன்னா அதற்கு பதில் சொல்ல தெரியாம என்று பேசியிருக்கிறார். மேலும் மிகவும் அநாகரிகமான முறையில் சுன்னத்துவல் ஜமாஅத்துடைய ஆலிம்களை அவர் படித்து பேசியிருக்கிறார். அவருக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை, மார்க்கத்தின் சட்டத்திட்டங்கள் அவருக்கு தெரியவில்லை, நாகரீகமாக பேசுவதற்கும் தெரியவில்லை. அதற்கு மேலாக நாம் எதற்காக சீடியை வெளியிட்டோம் என்பதும் அவருக்கு தெரியவில்லை. நாம் எதற்காக வெளியிட்டோம்? இப்படி குர்ஆனை தவறாக ஓதக்கூடாது, இந்த தவறான வசனங்கள் உலகத்தில் பரவக்கூடாது, இந்த தவறான வசனங்களை ஓதக்கூடியவன் ஒரு அறிஞராக மதிக்கப்படக்கூடாது. இவருடைய சொற்பொழிவுகள் இன்டர்நெட் மூலமாக உலகெங்கும் பார்க்கப்படுகிறது. உலகெங்கிலும் வேறு நாடுகளிலும் இந்த வேறு மாநிலங்களிலும் இந்த சீடிகள் பார்க்கப்படும் போது, இவருடைய சொற்பொழிவு பார்க்கப்படும் போது, குர்ஆனை இவ்வளவு தவறாக ஓதக்கூடியவர் தமிழகத்துக்கே ஒரு அவமானம் அல்லவா? தமிழகத்தின் ஆலிம் சமுதாயத்திற்கு.